ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அன்பில்லம் சேனலில் மண் சட்டியில் தக்காளி சட்னி செய்யலாம் வாங்க. தேவையான பொருட்கள் வந்து பார்த்துக்கலாம் வாங்க. வெங்காயம், பூண்டு, புளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தக்காளி, சீரகம், வரமிளகாய், இஞ்சி ஒரு துண்டுங்க, கொத்தமல்லிங்க கொஞ்சம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்புங்க. உளுத்தம்பருப்பு வேணும்னா போட்டுக்கலாங்க. உளுத்தம்பருப்பு போட்டால் கொஞ்சம் சட்னி வளவளன்னு இருக்க மாதிரி இருக்குங்க. நீங்கள் ரெண்டு மூணு நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னா கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்தாதே செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க. ரெண்டு நாள் வச்சுக்கலாம். வெளியில் எங்கேயாவது போகிற மாதிரி, டூர் ஏதாவது போகிற மாதிரி இருக்குது, தக்காளி சட்னி ஏதாவது சப்பாத்திக்கு செய்யணும் அப்படின்னா கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு இல்லாத கொத்தமல்லி, வரமிளகாய், ஜீரகம் மட்டும் போட்டு வறுத்துட்டு தக்காளியும் வெங்காயமும் நல்லா வறுத்து எடுத்து கொஞ்சம் புளி போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு நாங்கள் நம்ம ஆட்டி எடுத்துட்டோங்கன்னா ஒரு மூணு நாலு நாளைக்கு வந்து கெட்டு போகாதுங்க. நல்லா இருக்குங்க சட்னி, சூப்பராக இருக்குங்க. இது ஒரு நாளுன்றதுனாக்க கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுட்டேங்க. நல்லா பொன்னிறமாக வர மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம மண் சட்டியில் செய்யும்போது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க உடம்பு. அந்த காலத்துல எல்லாம் நம்மளோட அப்பா அம்மாலாம் மண் சட்டியில் தானே சமைச்சாங்க. இன்றைக்கி நம்ம தான் வந்து நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு இல்லைங்களா? மண் சட்டியில் செய்யும்போது சூப்பராக இருக்குங்க. நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க பாருங்கள், பொன்னிறமாக வந்துருச்சு. நம்ம அதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேங்க. சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. பூண்டுங்க போட்டு நல்லா ரெண்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வதங்க ஒரு ஒரு சிடக்கு உப்பு போடலாங்க. உப்பு போட்டால் நல்லாயிருக்கும். இஞ்சி போட்டு வதக்கிக்கலாங்க. இஞ்சி ஒரு துண்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அன்பில்லம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு தக்காளி போட்டு வறுத்துக்கலாங்க. எப்பயுமே மண் சட்டியில் விறகடுப்பில் செய்கிறது தாங்க சூப்பராக இருக்கும். அவசரத்துக்காக நம்ம வந்து குக்கரில் செஞ்சுட்டு அவசர அவசரமாக வேலை சூழ்நிலையால் நம்ம செஞ்சுட்டு போயிடுறோம். ஆனால் லீவ் நாளில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ஃபேமிலியோட செம்மையாக இருக்குங்க. அந்த ஒரு அந்த ஒரு இதை சொல்லவே முடியாதுங்க. நம்ம நல்லா தக்காளி வதங்கினதையும் கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா மணமாக இருக்குங்க. அதுக்காக கருவேப்பிலை தழையும் கொத்தமல்லி தழையும் போடுறோம். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாடும் மண் சட்டியில் செஞ்ச சாப்பாடு தாங்க. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்கலாங்க நல்லா.
நல்லா வதக்கி எடுத்துட்டு அதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. மாற்றிட்டு தக்காளி நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி வதக்கி எடுத்தாச்சு பாருங்கள். தக்காளி நல்லா ஏ தண்ணி சுண்டுற வரைக்கும் வதக்கணுங்க. தக்காளி அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணுங்க. எண்ணெய் ஊற்றுற எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர அளவுக்கு தக்காளி வணக்கணுங்க. தக்காளி வணக்கி எடுத்து பொடி அந்த கல்லில் ஆட்டுறதுனால கொஞ்சம் தானே போட்டோம் இல்லைங்களா, அதனால இந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு இதெல்லாம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணிட்டேங்க. ஆட்டுக்கல்லில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம் வாங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு இன்றைக்கி ஆட்டுக்கல்லில் தாங்க ஆட்ட போகிறோம். ஆட்டுக்கல்லில் ஆட்டி சாப்பிட்ற டேஸ்ட்டே வேறுங்க, சூப்பராக இருக்குங்க. அதுக்கு ஒரு தாளிப்பு சட்னி ஆட்டி எடுத்தாச்சுங்க. அதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாங்க. தாளிப்பு போட்டுட்டா நல்லாயிருக்குங்க. தாளித்து எடுத்து கொட்டிக்கலாங்க. கடுகு போட்டு கருவேப்பிலை தழை போட்டு எடுத்து சட்னியில் ஊற்றிக்கலாங்க. சாப்பாடு பாருங்கள், மண் சட்டி சாப்பாடு தாங்க. எனக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க மண் சட்டியில் செஞ்சு சாப்பிட்றது. ஏன்னா அது ஆரோக்கியமானது. அவசரம் வேலை சூழ்நிலையால் நம்ம குக்கரில் வச்சுட்டு எடுத்துட்டு எடுத்து கொட்டிட்டு போயிடுறோங்க. சூப்பராக இருக்குங்க. மண் சட்டியில் செஞ்ச சாப்பாட்டும் அந்த சட்னி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. அது வெளியில் சொல்ல முடியாதுங்க அந்த வார்த்தையை. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you. Thanks for watching.